ஏம்மா செல்லி எங்கம்மா?
வெளியே போயிருக்கான் மாமா.
செழியன் is okay இல்ல? அவன் நல்லா இருக்கான் இல்ல?
ம், நல்லா இருக்கான்.
ஆமா, நீ ஏன் அவனை தனியா போக விட்ட? கையோட கூட்டு வர வேண்டியது தானே?
வந்துருவான் மாமா. அத்தைங்க உள்ள இருக்காங்களா?
அவ கோயிலுக்கு போயிருக்காம்மா.
ஓ, ம். மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மாமா.
என்னம்மா சொல்லு.
நம்ம கேன்டீனுக்கு மினிஸ்டர் வந்திருந்தாங்கல்ல?
ஆமா.
அவங்க ஆபீஸ்ல இருந்து இன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணிருந்தாங்க மாமா.
மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து உனக்கு ஃபோன் பண்ணாங்களா?
ம்.
என்னம்மா விஷயம்?
அடுத்த வாரம் என் சொந்த தொகுதியில 3 நாள் கட்சி மீட்டிங் நடக்க போகுது. 3 நாள் மீட்டிங்க்கும் நீங்க தான் கேட்டரிங் பண்ண போறீங்க.
சூப்பர்மா.
உங்களுக்கு எப்படியாவது ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
<laughs>
மா, நிஜமாவா சொல்ற?
ஆமா இனியா.
ம்.